ராகுங்கிறது ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம், கர்மாவிற்கான கிரகம், அமானுஷ்யங்களை புரிந்து கொள்ளக்கூடிய கிரகம். அதனால் செவிலியர்களுக்கு நல்லாயிருக்கும், டாக்டர்ஸ்க்கு நல்லாயிருக்கும், ஏரோஸ்பேஸு, ஃப்ளைட்டு, விமானம், சேட்டலைட்டு எதெல்லாம் வந்து நிலத்துக்கு மேலே இருக்கிறதோ அதெல்லாம் சூப்பராக இருக்கும். யார்ட்டெல்லாம் ஹோட்டல் வச்சுருக்கீங்களோ, சினிமா இண்டஸ்ட்ரியில் ஃபேஷன் ஃபோட்டோகிராஃபி பண்ணுறவங்க, மாடலிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி துறைகள் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரசாயனம் சார்ந்த, கெமிக்கல் சார்ந்த எந்த விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆகியிருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். அதே மாதிரி மாத்ருகாரகன், அம்மாவிற்கான ஸ்தானம். அதில் கேது வரும்பொழுது அம்மா கிட்ட இருந்து ஒரு பிரிவினை. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அம்மா தப்பாக புரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா அம்மா சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கலாம். அதனால் அந்த பிரிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது செஸ்ட்டு, பிரெஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சின்னதாக கட்டி, வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு கேன்சர், வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு சர்ஜரி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம கண்டிப்பாக செலவு பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை வரலாம். But at the same time ராகுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் நல்ல முன்னேற்றம். யாரெல்லாம் உங்களை பகைச்சிக்கிட்டாங்களோ இப்போ பகைச்சிக்கிற நிலமையில இல்லை, உங்ககிட்ட வந்து சரணாகதி அடையக்கூடிய நிலைமை. நிறைய பேருக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய அற்புதமான ஒரு பிராமம்.